My dear friends, welcome to AJJAPPA Transport. Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டியில் இருக்க FASTag இனிமேல் நீங்கள் Recharge பண்ண வேண்டியதே இல்லை. உங்கள் FASTag வந்து பேலன்ஸ் இல்லை, உங்கள் FASTag வந்து பிளாக் லிஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி டோல்கேட்டில் வந்து உங்கள் வண்டியை வந்து ரிட்டர்ன் அனுப்ப மாட்டாங்க. ஸோ கடந்த ஒரு வருஷமாக என் வண்டியில் இருக்க FASTag நான் வந்து Recharge பண்ணதே இல்லை. ஸோ
எப்படி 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 இல்ல
எதுக்கு இத்தனை எப்படி?
என்னென்ன ட்ரிக்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணுறன்றதை இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன்.
எப்படிப்பா?
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My dear friends, welcome back to Ajjappa Transport. Friends, நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வண்டியில் உள்ள FASTag இனிமேல் நீங்கள் Recharge பண்ண வேண்டியது இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து டோல்கேட்டை வந்து கிராஸ் பண்ணும்போது உங்கள் FASTagல வந்து பேலன்ஸ் இல்லைனா டேக் வந்து பிளாக் லிஸ்ட்டுன்னு வரும். அந்த டைமில் டோல்கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சார்ஜ் கலெக்ட் பண்ணுவாங்க. ஒரு சில டோல்கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்ததுன்னா வந்து நம்ம வந்து ரிவர்ஸ் போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஒரு சில டோல்கேட்டில் ஜீனியஸ் இருப்பாங்க. அந்த ஜீனியஸ் வந்து உங்கள் வண்டியை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ரிவர்ஸ் நீங்கள் உங்கள் ஃபோனை வாங்கி வச்சுட்டு நீங்கள் யூட்டர்ன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம யூட்டர்ன் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபோனை வந்து கலெக்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காது. நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா. கடந்த ஒரு வருஷமாக வந்து என் வண்டியில் உள்ள FASTag நான் Recharge பண்ணவே இல்லை. ஸோ நான் வந்து இந்த ட்ரிக்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அது என்னென்னன்றதை நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு iMobile Payன்ற அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ICICI பேங்க்கோட ஆப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணால் ஆப் ஸ்டோரில் இருக்குது. ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு அந்த iMobile Pay வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஐஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்பேஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி ஆண்ட்ராய்டுக்கும் இதுக்கும் சேம் தான். அதில் வந்து பில் பேமெண்ட்டுன்னு இருக்கும். அந்த பில் பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். பில் பேமெண்ட் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ICICI FASTagன்னு இருக்கும். அந்த ICICI FASTag வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணோம். ICICI FASTag வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் தான் வரும். அதில் வந்து உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர், FASTag வந்து எவ்வளோ கம்மியாக போனால் நீங்கள் வந்து Recharge பண்ணணும், அடுத்து வந்து எவ்வளோக்கு வந்து நீங்கள் வந்து Recharge பண்ணணுன்ற இந்த ஸ்க்ரீன் வந்து வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வெஹிக்கிள் நம்பர் போட்டுக்கிறேன். FASTag வந்து பேலன்ஸ் வந்து எவ்வளோ கம்மியாக போனால், நான் வந்து 100 ரூபாய்க்கு கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா நான் வந்து Recharge பண்ணணும். எவ்வளோக்கு Recharge பண்ணணும்னு கேட்குது. அங்கே வந்து நான் 200 ரூவான்னு கொடுத்துட்றேன். இங்கே வந்து செலக்ட் டெபிட் அக்கௌண்ட்டுன்னு கேட்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணால் கிரெடிட் கார்டு அக்கௌண்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து நீங்கள் ICICI யூஸராக இருந்ததுன்னா ICICI account வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இவ்வளோ தான் இந்த இடத்துல. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வண்டியோட ஃபஸ்ட்டு உங்கள் வண்டியோட நம்பர் போடணும். அடுத்து வந்து எவ்வளோக்கு கீழே கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டு போடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 200 ரூவா. அடுத்து எவ்வளோக்கு Recharge பண்ணணும்னு கேட்கும். அந்த 200 ரூவான்னு சொல்லி போடணும். அடுத்து வந்து ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆட்டோ ரீசார்ஜ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து வெஹிக்கிள் நம்பர் போடணும். எவ்வளோக்கு கீழே கம்மியாக போகணும், உங்களுக்கு 100 ரூவாய்க்கு கம்மியாக போச்சு அப்படின்னா எவ்வளோ Recharge பண்ணணும். 100 ரூவாய்க்கு கம்மியாக போச்சு அப்படின்னா நான் வந்து 200 ரூவான்னு சொல்லி கொடுக்குறேன். 200 ரூவான்னு சொல்லி கொடுக்குறேன். 100 ரூவாய்க்கு கம்மியாக போச்சுன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக 200 ரூவாய்க்கு Recharge ஆகிடும். ஸோ அடுத்து வந்து நீங்கள் எந்த அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணால் அந்த கிரெடிட் கார்டை சூஸ் பண்ணிக்கலாம். டெபிட் நீங்கள் வந்து அக்கௌண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட் யூஸ் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து செட் ஆட்டோ ரீசார்ஜ்னு கொடுத்தீங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து Recharge பண்ணிடும். 100 ரூவாய்க்கு கம்மியாக போச்சுன்னா 200 ரூவா வந்து ஆட்டோமேட்டிக்காக Recharge பண்ணிடும். Recharge வந்து இப்போ ஆட்டோ Recharge செட் ஆகிடும். ஸோ செட் ஆகிட்டு இந்த பேஜ் வரும். ஸோ 100 ரூவாய்க்கு கம்மியாக போச்சு அப்படின்னா 200 ரூவாய்க்கு இந்த Recharge பண்ணிடுவேன். இது எந்த அக்கௌண்ட்டுன்னு சொல்லி இங்கே காட்டும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் நம்பர் காட்டும். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த வாட்டிலேருந்து நீங்கள் வந்து 100 ரூவாய்க்கு கம்மியாக போச்சு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து 200 ரூவாய்க்கு வந்து Recharge பண்ணிடும். ஸோ நீங்கள் வந்து பேலன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணாமல் நம்ம வந்து டோல்கிட்ட போகும்போது நமக்கு ஐடியா வரும், ஐயோ Recharge பண்ணலையேன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. ஸோ நம்ம எப்பயுமே வந்து இதை வந்து கவனிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் இருந்தால் மட்டும் போதும். மோஸ்ட்லி வந்து நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ அந்த கிரெடிட் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒன் ட்ரிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ நான் வந்து இவ்வளோ நாள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவேன். நான் டோல்கேட்டுக்கு வந்து பெருசாக வந்து நான் கேர் பண்ணதில்லை. ஸோ எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி லாஸ்ட்டாக வந்து நோட்டீஸ் பண்ணிப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything, thank you friends.